என்னடா இது இப்பயே பொங்கலுக்கு ரெடி பண்ணிட்டாங்க போல, ரெண்டு ரெண்டா பக்கம் இருக்கு அப்படின்ட்டு பார்த்தா பாட்டியும் மாமாவும் போய் ரேஷன் கடைக்கு போய் கரும்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த கரும்பு செடி பார்க்கும்போது இதோட மைண்ட் வைஸ் என்னவா இருக்கும்னு தெரியுமா? என்னை சீக்கிரமா பொங்கல் வைங்கடா, யார் ரெடியா இல்லையா, நான் ரெடியா இருக்கேன்டா, என்னை வச்சு பொங்கல் வைங்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒரு டீயை குடிச்சாதான் அந்த நாளே சுறுசுறுப்பா இருக்குது. ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் தக்காளி செடிக்கு போய் மண் அடிக்கிறதுக்கு வந்துட்டேன். ஒரு நாள் எங்கள் அத்தைக்கிட்ட என்னாச்சும் காட்டில் என்னாச்சும் விதை விதைக்கலாங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி ஓகே நம்ம ஒரு நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்களா. அப்புறம் ஒரு நாள் காட்டுக்கு வந்து பார்த்தா தக்காளி செடியாக முளைச்சு கிடக்குது. அது ஒன்றும் இல்லைங்க, வெறும் வேஸ்டான தக்காளியெல்லாம் எடுத்து போட்டதால இந்த மழைக்கும் அதுக்கும் நல்லா முளைச்சு வந்துருச்சு. பூவெல்லாம் பூக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த வாரமெல்லாம் தக்காளியே வந்துடும் போல. தக்காளி செடிக்கெல்லாம் மண்ணெல்லாம் அணைச்சி விட்டு அப்புறம் மாமா வந்து குச்சியெல்லாம் நட்டு விட்டாரு. புதினா வாங்கிட்டு வந்து அதோட குச்சி இருக்குமா, புதினாலாம் பொறிச்சு வச்சுட்டு இந்த குச்சியை மட்டும் கொண்டு வந்து நட்டு வச்சுட்டேன். அப்புறம் இந்த மழைக்கு அதுக்கு நல்லா செழிப்பு வளர்ந்து வந்துடும். நானும் மாமாவும் லெமன் பொறிச்சிட்டு பார்த்தா லெமன் ஒரு டப்பா கூட வரல. எப்பயுமே ஒரு டப்பா வரும், இன்னைக்கு கா டப்பா மட்டும் தான் வந்துருந்துச்சு. அப்புறம் லெமன் எல்லாம் பொறிச்சிட்டு அப்புறம் நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் ஊருக்கு போக போக ஒரே வசனமாக போச்சு, மறுபடியும் எப்படா காட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இருந்தாலும்
இருந்தாலும் ரெண்டு நாளில் பொங்கலுக்கு இங்கே தான் வரப்போகிறோம். இருந்தாலும் நம்மளோட சொந்த ஊரில் இருக்கிற மாதிரி இருக்குமா? நீங்களும் என்ன மாதிரி உங்களோட சொந்த ஊரை மிஸ் பண்ணுறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்ன?